தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும், இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும், இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி, வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
இன்றைய அன்னதானத்திற்கு உபகாரம் செய்பவர்,
இன்றைய அன்னதானத்திற்கு உபகாரம் செய்பவர் மகள் தன்யஸ்ரீ அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்மநேய அன்பர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது.
மகள் தன்யஸ்ரீ அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு, ஆண்மநேய அன்பர்களுக்கு, அன்னதானம் வழங்கப்படுகிறது. அவர்களும், அவருடைய குடும்பத்தார்களும், உற்றார் உறவினர்களும், நண்பர்களும், அனைவரும், எக்காலத்தும்,
அவர்களும், அவருடைய குடும்பத்தார்களும், உற்றார் உறவினர்களும், நண்பர்களும், அனைவரும் எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாத சத்திய சுகபூரண பெருவாழ்வு பெற்று வாழ வேண்டும்.
தடைபடாத சத்திய சுகபூரண பெருவாழ்வு பெற்று வாழ வேண்டும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர், திருப்பெருங்கருணைக்கு, வந்தனம், வந்தனம்.
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருப்பெருங்கருணைக்கு வந்தனம், வந்தனம். போடுங்க, போடுங்க. சாப்பிட்டு ரசம் இருக்கு, மோர் இருக்கு. நான் கொஞ்சமாக போனேன், சாப்பிட்டு வாங்கிட்டேன். ஏய் செல்வா.